நான் ஒரு இந்து அல்ல. எனது மதம் இந்து மதம் அல்ல. நான் ஒரு தமிழன். எங்கள் மதம் தமிழ் மதம். திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள். ஆப்பிரிக்காவிலிருந்து கடற்கரை வழியாக வந்த நாடுதான் தென்னாடு. எங்கள் தென்னாட்டிற்குத்தான் ஆங்கிலேயர்கள் வந்தார்கள், டச்சுக்காரர்கள் வந்தார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் வந்தார்கள், போர்ச்சுகீசியர்கள் வந்தார்கள். நாங்கள் அங்கே போகவில்லை. கைபர் போலன் கணவாய் வழியாக நாங்கள் வரவில்லை. ஆப்பிரிக்காவிலிருந்து நேராக வந்த ஒரு இனம்தான். அந்த இனத்தை சார்ந்தவன்தான் 50,000 வருடங்களாக பேசப்பட்ட மொழி தமிழ்மொழி. அதுதான் எனது தாய்மொழி. எனக்கு என்னுடைய தாய் கற்றுத்தந்த மொழியும் தமிழ்தான். அதனால்தான் நான் தமிழன், இந்து அல்ல. நாங்கள் வழிபட்ட தெய்வங்கள் பெண் தெய்வங்கள், பெண் வழிபாடுதான். அம்மன், ஐயனார், வீரன், இதுதான் எங்களுடைய கிராமத்திலே இருக்கக்கூடிய கிராம தேவதைகள். நாங்கள் வாழ்ந்த இடத்தில் யார் யார் இருந்தார்கள் என்றால், தச்சர்கள் இருந்தார்கள், குடியானவர்கள் இருந்தார், விவசாயத்தில் வேலை செய்யக்கூடிய குடியானவர்கள் இருந்தார்கள், குயவர்கள் இருந்தார்கள், வண்ணார் இருந்தார்கள். இப்படித்தான் எங்களுடைய கிராமமெல்லாம் வளர்ந்தது. நாங்கள் வாழ்ந்த காலத்தில் பிறகுதான் சோழர்கள் வந்தார்கள். சோழ நாடுதான், தஞ்சை மாநிலம்தான், தஞ்சாவூர் தான். மயூரநாதர் கோயில் 1000 வருடங்கள் பழமையானது. அது எங்கள் ஊர்.
மறையூர், மயிலாடுதுறை, மாயவரம், கொரநாடு. அப்பொழுது பெயர் கொரநாடு தான், பிறகுதான் மயிலாடுதுறை. கூரை நாடு. எப்படி பாண்டிய நாடு, சோழ நாடு, சேர நாடு, தென்னாடு என்ற வகையில் வந்ததுதான் கூரை நாடு. அது எங்கள் ஊர். அங்கே காவிரி ஓடியது, மஞ்சள் ஆறு ஓடியது, வீரசோழன் ஆறு ஓடியது. எங்களுடைய நகரம் காவிரி பூம்பட்டினம். எங்களுடைய நகரம் காவிரி பூம்பட்டினம், பூம்புகார் துறைமுகம். இதெல்லாம் இந்த தென்னாட்டின் கூரை நாட்டு பகுதிதான். அதனால்தான் நான் சொல்கிறேன், நான் ஒரு தமிழன், இந்து அல்ல. நாங்கள் வாழ்ந்த காலத்தில் சமணர்களும் பௌத்தர்களும் இங்கே இருந்தார்கள். அவர்களுடைய விகாரங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது, கோயில்கள் இருக்கிறது. இந்து மதம் என்று பிறகு சொன்னார்கள். பள்ளிக்கூடத்தில் இந்து என்று எழுதினார்கள். அது எனக்கு தெரியாது. என்னை கேட்காமலே அப்படி எழுதிவிட்டார்கள். ஆனால் எனக்கு தெளிவடைந்த பிறகு நான் இந்து அல்ல என்று எனக்கு புரிந்தது. எனவே நான் ஒரு தமிழன் தான், இந்து அல்ல, நிச்சயமாக இந்து அல்ல.